Praise the Lord. Skip பண்ணிடாதீங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலே கூட என் அன்பு சகோதரனே, என் அன்பு சகோதரியே, நம் தேவன் நம்மை காக்க வல்லவராய் இருக்கிறார். நம் தேவன் நம்மை ஒவ்வொரு நாளும் கண்ணின் மணி போல பாதுகாக்கிறவராய் இருக்கிறார். இதே கூட என் அன்பு சகோதரனே, என் அன்பு சகோதரியே, நாம் வழிமாறி ஏதாவது ஒரு இடத்துக்கு போகும்போது அன்பின் தேவன் நம்மை நடத்த வல்லவராய் இருக்கிறார். நம் பாதை என்னவென்று புரியாமல் நம் வாழ்க்கையில் நடக்கும்போது நம் கரங்களை பிடித்து நம்மை காக்கின்ற கருணை தெய்வமாய் கர்த்தர் இருக்கிறார். இந்த நாளிலே கூட ஒரு வசனத்தை வேதத்திலிருந்து அழகாய் சொல்லுகிறார் அவர். கர்த்தர் நம் மேய்ப்பராய் இருக்கிறார், நான் தாழ்ச்சியடையேன் என்று மிகவும் அழகாக வேதத்திலே இந்த வார்த்தை உள்ளது. இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, என் அன்பு சகோதரியே, கர்த்தர் உங்களை ஒவ்வொரு நாளும் காத்து வழிநடத்துவாராக. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.